ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அனைவருக்கும் உங்கள் பெருந்துறையானின் அன்பு வணக்கங்கள். காக்கும் கடவுள் கருணை வள்ளல் பரிமளவல்லி சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாளோட திருவருளால நாம இதுவரையிலும் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்கள்ல அமைந்த ஆழ்வார் ஆச்சாரியார்கள் திரு நட்சத்திரங்களை பற்றி சிந்தனை செய்திருக்கிறோம் பழைய வீடியோக்கள்ல. இப்ப இந்த காணொலி மூலமா Margazhi மாதம் அமைந்துள்ள ஆழ்வார் ஆச்சாரியார்கள் திருநட்சத்திர வைபவங்களை பற்றி பார்ப்போம். வாங்க, Velga Bharatam. Nalur Aachaan Pillai வைஷ்ணவ குருமரபுல தோன்றின ஆச்சாரியார்கள்ல ஒருத்தர் இவர். இவர் Margazhi மாச பரணி நட்சத்திரத்துல தொண்டை நாட்டுல உள்ள மேல்பாடகம் அப்படிங்கிற ஊர்ல திரு அவதாரம் பண்ணினவர். இவருடைய திரு தந்தையார் நாலூர் பிள்ளை. நாலூர் பிள்ளையே தான் இவருக்கு ஆச்சாரியாரும் கூட. நாலூர் பிள்ளை நாலூராரான கூரத்தாழ்வானோட வம்சத்துல அவதரிச்சவர். நாலூர் ஆச்சான் பிள்ளைக்கு Devarajacharya பிள்ளை, மேல்நாடு ஆச்சான் பிள்ளை, தேவேசர், தேவாதிபர்னெல்லாம் திருநாமங்கள் உண்டு. நம்மாழ்வாருடைய திருவாய்மொழிக்கு ஸ்ரீமத் ராமாயணம், மகாபாரதம் அதிலிருந்தெல்லாம் சிறந்த மேற்கோள்களை தேர்ந்தெடுத்து காட்டி விளக்கம் கொடுத்து காலட்சேபம் பண்ணி கொண்டிருந்தவர் நம்பிள்ளை. அதை எழுதி ஒரு ஓலைச்சுவடி நூலா தந்தவர் வடக்கு திருவீதி பிள்ளை. தன்னோட குருவான பத்மநாப பெருமாள் கிட்ட இருந்து நாலூர் பிள்ளை இந்த ஈடு முப்பத்தாறாயிரம் படி வியாக்கியானத்தை கற்றுக்கொண்டார். தான் கத்துக்கிட்ட ஈடு முப்பத்தாறாயிரம் படி வியாக்கியானத்தை தன் திருக்குமாரனும் சிஷ்யனுமான நாலூர் ஆச்சான் பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்தார். தந்தையார்கள் தங்கள் பிள்ளைகளை என்ன சொல்லிக் கொடுத்து எப்படி வளர்க்கணுங்கிறத ஸ்ரீ வைஷ்ணவம் எவ்வளவு அழகா விளக்குது பார்த்தீங்களா? திருநாராயணபுரத்து ஆய் இளம்பிழிசை பிள்ளை, திருவாய்மொழி பிள்ளை இவங்கெல்லாம் நாலூர் ஆச்சான் பிள்ளையோட சிஷ்யர்கள். காஞ்சிபுரத்து வரதராஜ பெருமாளுடைய திருவுள்ளப்படி ஆக்ஞைப்படி ஈடு முப்பத்தாறாயிரம் படிக்கான வியாக்கியானத்தை திருவாய்மொழி பிள்ளைக்கு Nalur Aachaan Pillai கற்றுக் கொடுத்தார். அது பிறகு மணவாள மாமுனிகளுக்கு வந்து சேர்ந்தது. அந்த ஈடு முப்பத்தாறாயிரம் படியே மணவாள மாமுனிகள் பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ணதுனால அவருக்கு ஈட்டு பெருக்கருங்கிற ஒரு சிறப்பு திருநாமமே அமைஞ்சது. மணவாள மாமுனிகளுடைய உபதேச ரத்ன மாலைங்கிற நூலே இந்த சம்பவங்களுக்கெல்லாம் சாட்சியா அமைஞ்சிருக்கு.
நமோஸ்து தேவராஜாய சதுர்கிராம வாசினே ராமானுஜாரிய தாசஸ்ய சுதாய குணசாலினேங்கிறது Nalur Aachaan Pillai க்கு உள்ள தனியன். அந்த தனியனை சொல்லி அவரை போல பாகவத நிஷ்டை நமக்கும் ஏற்படணும் அப்படின்னு அந்த Nalur Aachaan Pillai திருவடிகளை அவருடைய திரு நட்சத்திரத்துல நாம் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். Thondaradippodi Alvar Bhakthangri Renu விப்ரநாராயணங்கிற இயற்பெயரோட கும்பகோணத்துக்கு பக்கத்துல உள்ள மண்டங்குடியில Margazhi மாச கேட்டை நட்சத்திரத்துல திருவவதாரம் பண்ணின ஆழ்வார். இவர் திருமாலை திருப்பள்ளி எழுச்சிங்கிற ரெண்டு பிரபந்தங்களை தந்தவர். திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதார்ங்கிற முதுமொழி இவர் அருளின திருமாலையோட சிறப்பை, அந்த திருமாலை அறியலைன்னா திருமால்ங்கிற பகவானையே அறிய முடியாது அப்படிங்கிற பெருமையை விளக்கும். சம்சாரத்திலேயே உழன்று கொண்டிருந்த இந்த ஆழ்வாருக்கு பிராட்டி சொல்படி நம்பெருமாள் மயர்வர மதிநலம் அருளி திருத்தி பணிகொண்டார்னு நஞ்சீயர் குறிப்பிடுவார். தேவதேவிங்கிற திருக்கரம்பனூர் பெண் ஒருத்தி தன்னுடைய சகோதரியோட உறையூர்ல இருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து அங்க ஸ்ரீரங்கத்துல பெருமானுக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்த இந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை மயக்கி தன்வசப்படுத்த முயற்சி பண்றார். திருக்கரம்பனூர் தேவதேவிக்கு ஆரம்பத்துல தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பிடி கொடுக்காமல் தொடர்ந்து இறைப்பணிகளை செஞ்சு கொண்டு வந்தார். ஆனாலும் கால வெள்ளத்துல ஒரு மழை நாள்ல அந்த மாதினுடைய ஆசைக்கு இவர் இணங்கிடுறார். அதன் பிறகு அவளுக்கே அடிமையாகி அவள் வீட்டு வாசலிலேயே தவம் கிடக்க ஆரம்பிச்சிடுறார். இவருடைய கைங்கரியங்கள்லாம் முற்றிலும் தடைப்பட்டு போயிடுது. அந்த சூழ்நிலையில தாயார் பெரிய பிராட்டி மனமிறங்கி அவரை திருத்தி பணிகொள்ளணும் அப்படின்னு சொல்லி பெருமானுக்கு சொல்ல, பெருமானும் அவருக்கு நல்வழி காட்டி நல்ல பாதைக்கு திருப்புறார். ஆழ்வாரை பெருமான் விழிப்பிச்சு பணிகொண்ட புண்ணிய சரித்திரம் இவரோடது. மண்டங்குடியை வாழ வச்சவர், தன் திரைசூழ் ரங்கனையே தெய்வமாக கொண்டவர், திருமாலை பாசுரங்கள் நாற்பத்தஞ்சு தந்தவர், திருமாலுக்கு மனமாற திருப்பள்ளி எழுச்சி பாடினவர், துளசி வழிபாட்டினாலேயே துலங்கினவர், ஸ்ரீரங்கத்திலேயே பரமபதிச்சவர். அந்த தொண்டரடி பொடி ஆழ்வாருடைய திருவடிகளை நாமும் சரண் புகுந்து உயர்ந்த கதியை பெறுவோமாக. அந்த தொண்டரடி பொடி ஆழ்வாரோட துணைப்பதங்கள் வாழி. Periya Nambi ஸ்ரீ வைஷ்ணவ ஓரான் வழி சம்பிரதாய ஆச்சாரியார்கள்ல ஒருத்தர். Margazhi மாசம் கேட்டை நட்சத்திரத்துல திருவதாரம் பண்ணினவர். இவருக்கு ஆளவந்தார் ஆச்சாரியர், ஸ்ரீமத் ராமானுஜர் உள்பட பல பேர் இவரோட சிஷ்யர்கள்.
தனக்கு பிறகு ஸ்ரீமத் ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துல வந்து இருந்து தங்கி வைஷ்ணவ சம்பிரதாய தர்மங்களை எல்லாம் பாதுகாத்து போற்றி வளர்க்கிறதுக்கு அடிகோலினவர் Periya Nambi. Periya Nambi ஒரு முறை ஸ்ரீமத் ராமானுஜரை சந்திக்கிறதற்காக காஞ்சிபுரம் நோக்கி போகவும், அதே நேரம் எதேச்சையாக பெரிய நம்பியை தரிசிக்கிறதற்காக ஸ்ரீமத் ராமானுஜர் காஞ்சிபுரத்திலிருந்து ஸ்ரீரங்கம் நோக்கி வரவும், இந்த ரெண்டு பேரும் எதிர்பாராமல் மதுராந்தகத்துல சந்திச்சுக்க, மதுராந்தகத்துல வச்சே ஸ்ரீமத் ராமானுஜருக்கு பெரிய நம்பிகள் பஞ்சசம்ஸ்காரம் செஞ்சு வைக்கிறார். பிறகு காஞ்சிபுரத்துக்கு போய் அங்கே ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய அர்த்த விசேஷங்களை எல்லாம் ராமானுஜருக்கு போதிக்கிறார். Periya Nambi ராமானுஜாச்சாரியாருடைய திருவுருவத்துல தன்னுடைய குருவான ஆளவந்தாரையே உணர்ந்தவர். ஆளவந்தார் தன் சிஷ்யர்கள் புடைசூழ வர்றதா நினைச்சு உணர்ந்து ராமானுஜர் திருவடிகளிலேயே ஒரு முறை அவர் வீழ்றார். ஆளவந்தாருடைய இன்னொரு நேரடி சீடராக இருந்தவர் மாறனேரி நம்பி. அவர் நாலாம் வர்ணத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு சரம கைங்கரியத்தை, அதாவது இறுதிச் சடங்குகளை எல்லாம் பெரிய நம்பியே செய்து வச்சார். திருவாய்மொழியில பயிலும் சுடரொளி, நெடுமாற்கடிமை அப்படிங்கிற பதிகங்கள்ல எல்லாம் இப்படி வைணவ அடியார்கள் வர்ணபேதம் பார்க்காமல் செயல்படணும் அப்படிங்கிறத விளக்கி இருக்குது. மனிதர்களுக்குள்ள மட்டும் இல்லாமல் வேதங்களை பார்க்காமல் ஜடாயுங்கிற பறவைக்கு கூட அந்திம காலத்துல முக்தி கொடுத்து அனுப்பினவர் தானே ஸ்ரீராமபிரான். பெரிய நம்பியும் கூரத்தாழ்வானும் சைவ மத வெறி பிடிச்ச ஒரு சோழ அரசனால கண்களை இழந்தவர்கள். தன்னுடைய வயோதிகத்தினால பெரிய நம்பினால கண் இழந்த நிலைமையை தாங்க முடியாமல் அவர் பரமபதிக்கிற நிலைக்கு வந்துடுறார். சோழ தேசத்திலேயே பசுபதி கோயில் அப்படிங்கிற ஊர்ல அவர் பரமபதிச்சதா தகவல் உண்டு. ஸ்ரீரங்கத்துல போய் பரமபதிக்கலாம் பொறுத்திருங்கள்னு சொல்லி கூரத்தாழ்வான் சொல்லுவதையும் மீறி அங்க ஒரு உண்மையை உணர்த்துறார். உண்மையான வைணவ அடியார்கள் எங்கே பரமபதிக்கிறார்களோ, எப்படி பரமபதிக்கிறார்களோ அப்படியெல்லாம் இருந்தாலும் அவர்களுடைய சிந்தை முழுவதும் திருமாலே குடிகொண்டிருப்பான் அப்படிங்கிறத அவருடைய வரலாறு விளக்குது. திவ்ய தேசங்களுக்கு மத்தியிலேயே வாழ்ந்தாலும் கூட அந்த திவ்ய தேசங்களுடைய மகிமையை புரியாதவர்கள் பல பேர் இருக்காங்க. திவ்ய தேசங்களுக்கு வெளியிலே வாழ வேண்டிய கட்டாயம் நிகழ்ந்து வெளியிலே வாழ்ந்தால் கூட எப்பொழுதும் தங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எம்பெருமான் மேலேயே வைத்திருக்கக்கூடிய அடியவர்களும் இருக்காங்க. நம்மாழ்வார் திருமொழியில அதீத ஈடுபாடு கொண்டவர் இவர். அதனாலேயே பராங்குசதாசர் அப்படிங்கிற திருநாமம் இவருக்கு அமைஞ்சுது. பதின்மர் கலைகளை ஆய்ந்து உரைத்தவர் இவர். ஆளவந்தார் தாழ் இணை அடைஞ்சவர். அரங்கேசருக்கு பெரும் முகப்பு உடையவர். வரதர் உரை வாழி செஞ்சவர். மாறனேரி நம்பிக்கு வாழ்வளிச்சவர். எம்பெருமானாருக்கு இதமுறைச்சவர். அந்த Periya Nambi தாழ்பணிந்து நாமும் உய்வோம்.
ஸ்ரீமதே சடகோபாய நமக, ஸ்ரீமன் நாராயணாய நமக. Margazhi மாசம் கேட்டை நட்சத்திரத்தில் அவதரிச்ச இன்னொரு ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியார் Kura Narayana Jeeyar. இவர் திரு அவதாரம் பண்ணினதும் திரு பரம பதத்துக்கு ஏகினதும் ரெண்டுமே ஸ்ரீரங்கத்திலிருந்து தான். கூரத்தாழ்வான், பராசரப்பட்டர் இவங்கெல்லாம் இவருக்கு ஆச்சாரியார்கள். இவர் திருவரங்க பெருமாள் அரையரோட நோவு நீங்கிறதுக்காக சுதர்சன சதகம் செஞ்சவர். ஸ்தோத்திர ரத்னத்துக்கு வியாக்கியானம் செஞ்சவர். மகாலட்சுமி ஸ்துதியான ஸ்ரீ சூக்தத்துக்கும் உபனிஷதத்துக்கும் பாஷ்யம் எழுதினவர். இவர் பெருமாளுக்கு திருவாராதனம் செய்வதற்கான நித்திய கிரந்தத்தை தந்தவர். இந்த Kura Narayana Jeeyar கோவிந்த பெருமாளுடைய திருமகனார். கோவிந்த பெருமாள்ங்கிறவர் எம்பாருடைய இளைய சகோதரர். திருக்குருகை பிரான் இந்த கூரநாராயண ஜீயருக்கு சிஷ்யர். ஸ்ரீரங்கம் பெரிய கோயில்ல கருடாழ்வார் சன்னதி, பார்த்தசாரதி சுவாமி சன்னதி எல்லாம் அமைச்சவர் இந்த Kura Narayana Jeeyar. இவரை பெரிய ஜீயர்னு வேதாந்தாச்சாரியார் குறிப்பிடுற பழக்கம். இவர் ஒரு சுதர்சன ஆழ்வார் உபாசகர். சுதர்சனரை இவர் வழிபடுறதை பார்த்துட்டு கூரத்தாழ்வான், இது வைஷ்ணவர்களுக்கு தகாதது, வைஷ்ணவர்கள் பெருமாளை மட்டும்தான் உபாசிக்கணும் அப்படிங்கிறதை எடுத்து சொல்ல, தன்னுடைய சுய லாபத்துக்கான எந்த பிரார்த்தனையையும் சுதர்சன ஆழ்வார்ட்ட தான் வைக்கிறதில்லை என்றும், எம்பெருமானுக்கும் அடியார்களான பாகவத உத்தமர்களுக்கும் க்ஷேமலாபங்களை மட்டுமே மங்களங்களை மட்டுமே தான் வேண்டுவேன் அப்படின்னு அவர்கிட்ட இந்த Kura Narayana Jeeyar உறுதியளிக்கிறார். திருக்காவிரி நதியில அப்பப்ப ஏற்படுற வெள்ளப்பெருக்குனால ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமியோட தெப்போத்சவம் தடைப்படாமல் இருக்கிறதுக்காக ஸ்ரீரங்கத்துக்குள்ளேயே ஒரு பெரிய திருக்குளம் வெட்டி அங்க ஸ்ரீரங்கநாதருக்கான தெப்போத்சவம் நடக்க ஏற்பாடு செஞ்சவர் இந்த ஜீயர் பெருமான். எம்பெருமானாருக்கு பிறகு ஸ்ரீரங்கம் மடத்தை நிர்வகிக்கிற பொறுப்பு இவருக்கு வந்தது. இன்றைக்கும் ஸ்ரீரங்க நாராயண ஜீயர் மடம்ங்கிற அந்த மடம்தான் ஸ்ரீரங்கம் கோயில் கைங்கரியங்களை பூராவும் பார்த்துட்டு வருது. ஸ்ரீ பராசர பட்டருக்கு சீடர், ஸ்ரீரங்கத்தை பாதுகாக்கிற பாதுகாவலர், ஞான பக்தி வைராக்கிய கடல் நாராயண முனி இந்த Kura Narayana Jeeyar திருவடிகளை போற்றி பணிந்து நாம் வாழ்வில் நல்ல பக்திமான்களாக உயர்வோம். அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஸ்ரீரங்கத்துல அவிட்ட நட்சத்திரத்துல பிள்ளை லோகாச்சாரியாருடைய இளைய சகோதரராகவும் வடக்கு திருவீதி பிள்ளைக்கு திருமகனாராகவும் அவதரிச்சவர் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். தந்தையும் அவரோட ரெண்டு திருக்குமாரர்களான சகோதரர்களுமா பெருமான் மேல பக்தி செஞ்சு நமக்கு வழிகாட்டிய மகான்களா வாழ்ந்தவங்க. இந்த இரண்டு சகோதரர்களும் ராமாயணத்து ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் போலவும் மகாபாரதத்து கண்ணன் எம்பெருமானும் பலராமனும் போலவும் வாழ்ந்தவர்கள்ங்கிறது வைஷ்ணவ பெரியார்களுடைய திருவுள்ளம்.
தன் வாழ்நாள் முழுவதும் முழுமையா பிரம்மச்சரியமே கடைபிடிச்சு வாழ்ந்தவர் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். ஆண்டாளுடைய திருப்பாவை, அமலன் ஆதிப்பிரான் பாசுரங்கள், கண்ணினும் சிறுத்தாம்பு, இதற்கெல்லாம் சிறப்பான வியாக்கியானங்கள் அருளினவர் இவர். ஸ்ரீ வைஷ்ணவத்தினுடைய மிக முக்கியமான ஆச்சாரியரான நம்மாழ்வாருடைய திரு உள்ளம் என்னவோ அதை அப்படியே தன்னோட ஆச்சாரிய ஹிருதயம்ங்கிற நூல்ல வெளிப்படுத்தினவர் அழகிய மணவாளர். அருளிச்செயல் ரகசியம்ங்கிறது இவரோட முக்கியமான கிரந்தம். பெருமானோட திருநாம மகிமைகள் அடங்கிய திருமந்திரம், அவனோட திருவடி பெருமைகள் பேசுற துவயம், அவனை அடைய வழி சொல்ற சரமஸ்லோகம், இந்த மூணு ரகசியங்களையும் பற்றின, அதாவது ரகசிய திரயங்களான இவற்றுக்கு அற்புதமான விளக்கத்தை தன்னோட அந்த நூல்ல அவர் கொடுத்திருக்கார். திராவிடாம்நாய ஹிருதயம் குருபர்வ கிரமாகதம் Ramya Jamathru தேவேன தர்சிதம் கிருஷ்ண சூனுனாங்கிறது இவரை போற்றி சொல்லுகின்ற தனியன். பெரியவாச்சான் பிள்ளைக்கு பிறகும் பல ஆழ்வார்களுடைய அருளிச் செயல்களுக்கெல்லாம் அற்புதமான உரைகளை தந்தவர் இந்த அழகிய மணவாள பெருமாள் நாயனார். இவர் தன்னோட மூத்த சகோதரர் பிள்ளை லோகாச்சாரியார் பரமபதம் ஏகிறதற்கு முன்னமேயே தான் முந்திக் கொண்டு பரமபதம் ஏகினவர். அப்படி தன் இளைய சகோதரர் பரமபதம் ஏகும்போது திருமந்திரத்துக்கும் துவயத்துக்கும் சரமஸ்லோகத்துக்கும் இனி இவரை போல பொருளுரைப்பார் யார் இருக்கிறார்னு கேட்டு அழுதவர் அவருடைய அண்ணனான பிள்ளை லோகாச்சாரியார். மாறன் நினைவின் பொருளனைத்தின் வாயுரைத்து வாழும் வகை அருள வேணும்னு அந்த அழகிய மணவாள பெருமாள் நாயனார்ட்டையே நாம் பிரார்த்திப்போம். இந்த Velga Bharatam சேனல் வழியா இதுவரையில Margazhi மாதத்துல அமைந்த ஆழ்வார் ஆச்சாரியார் திருநட்சத்திரங்களை பற்றியெல்லாம் ஓரளவு பார்த்திருக்கிறோம். அடுத்து தை மாதம் அவதார நட்சத்திரங்கள் கொண்ட பெரியவர்களை பற்றிய செய்திகளை அடுத்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அந்த காணொலி வெளிவரும் வரையில ஸ்ரீமன் நாராயணனுடைய சிந்தனையில் வாழ்வோம். Velga Bharatam.